Hello friends, welcome back to Money Saving Tamil. என்னோட 1 lakh saving challenge ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆச்சு. நான் வந்து எவ்வளோ தான் சேமிச்சிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். லாஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டதில் வந்து கிட்டத்தட்ட 6000 ரூபாய் சேமிச்சிருந்தேன். ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இடையில வந்து கொஞ்சம் தேவைப்பட்டதுனால கொஞ்சம் காசை எடுத்துட்டோம், ஒரு கொஞ்சம் ரூபா எடுத்துட்டோம். ஸோ அதனால் மறுபடியும் அதை வந்து மேக்கப் பண்ணுற மாதிரி ஒன்றும் கொஞ்சம் சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால வந்து எனக்கு டேட் வந்து ரொம்ப தள்ளி போயிட்டுருக்குது. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கான கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து வச்சாச்சு. போன மாதம் மிச்சம் இருந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சாச்சு. ஸோ அதோடு சேர்த்து இப்போ டோட்டலாக எவ்வளோ இருக்குதுன்றதான் பார்க்க போகிறோம். இடையில வந்து கொஞ்சம் ஃபேமிலி சைடுலேருந்து ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க, கிஃப்டெல்லாம் கிடச்சிருந்துச்சி. ஸோ இந்த மாதம் வந்து 2000 ரூபாய் 3000 ரூபா வந்து மிச்சமான அமௌண்ட் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதோடு சேர்த்து இப்போ இது எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். 16,000 இது இருக்குது. 17,000, 18,100 இருக்குது. 18,100 ரூபா இருக்குது. ஸோ நம்ம சேவிங் சேலஞ்ச் வந்து 1 lakh போட்டிருக்கோம். 18,100 ரூபா தான் இப்போதைக்கு சேர்த்துருக்கிறேன். ஸோ பாக்கி இருக்க ரூபாயை வந்து எப்படி சேர்க்க போகிறேன்னு தெரில, இன்னும் எத்தனை மாதம் ஆகும்னு தெரியல. ஸோ நீங்களும் இந்த சேவிங் சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இதை அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ டேட்டு எல்லாம் போட்டிருக்கிறேன். இதை வந்து நான் வந்து என்னோடய சேவிங் பாக்ஸில் வச்சிடுறேங்க. வச்சுட்டு மூடிடலாம். இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து இடையில பாதி முடிச்சுட்டேன். இருந்தாலும் வந்து பாக்கி அமௌண்ட்டு வந்து எனக்கு இடையில தேவைப்பட்டனால எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற அமௌண்ட் வச்சு சேவிங் சேலஞ்சு போட்டிருக்கிறேன். ஸோ வர்ற அமௌண்ட்டெல்லாம் வந்து இந்த வட்டம் வந்து இதை கொஞ்சம் காசு வந்து நிறையா வந்துச்சு. கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் அதெல்லாம் இருந்துச்சு, அதனால் எல்லாம் கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. அதனால் அந்த காசெல்லாம் இதில் போட்டாச்சு. வீட்டுக்கு விருந்தவங்க வந்தவங்க எல்லோரும் வந்து பழம் வாங்கிட்டு வரல, அது வாங்கிட்டு வரல, இது வாங்கிட்டு வரலன்னு ரூபாயாக கொடுத்தாங்க. அது எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டேன். சரிங்களா? ஸோ இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து அடுத்து வந்து எப்படி கண்டினியூ ஆகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கோட தங்க ரேட்டு பார்த்திங்கன்னா 9080, 9080 ரூபாய் ஆயிடுச்சு. சென்னையோட ரேட்டு நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் சேவிங் சேலஞ்சை பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சேவிங் டிப்ஸையும் எனக்கு கொடுங்க, நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். Thank you.